வணக்கம் ரோவலை,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை 21/2/2025 மாசி 9ஆம் தேதி.
ம்
வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வோம். உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
சின்ன
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
செய்திகளுக்கு வருவோம். எல்லாம் பிற்றகண்ட செய்திகள் சரி இன்றைக்கு எல்லாம்
ஆ இப்போ இங்கே இன்றைக்கு அதுக்கு முதல் முருகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
அது நேற்று.
அதான் நேற்று அவருக்கு பிறந்த நாள், அவருக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
சரி, நன்றி நன்றி. இவருக்கு தெரியாது நேற்று பிறந்த நாள்.
எனக்கு தெரியும். மற்ற வாழ்த்துக்கள் சொல்கிறார்கள் கொமெண்ட்ஸில் அடிக்கணும். இன்றைக்கி ஆளை தொடர்பு கொண்டு நேரடியாக விஷ் பண்ணுங்க, நம்பர் கிடக்கு.
அது வேண்டாம் வேண்டாம், எல்லாம் நேற்று முடிஞ்சு. சரி, அப்போ இன்றைக்கு வித்தியா கொலை வழக்கு தெரியும். வித்தியா உணவு தெரியாது.
அது அந்த மேன்முறையீடு செய்தவங்கள என்ன என்ன சொன்னவங்க?
மேன்முறையீடு செய்து அந்த சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய பிரதி போலீஸ் மா அதிபருக்கு 4 வருட சிறை தண்டனை.
ஆ சுஷ்குமாரையும் பிடிச்சிட்டாங்களா?
தப்பிக்க உதவிய இந்த வித்தியா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபருக்கு வவுனியா மேல் நீதிமன்றம் நீதிபதி ML Mihal 4 வருட சிறை தண்டனை வழங்கி ஆக புங்குடுதீவு மாணவி வித்யா கொலை வழக்கின் குற்றவாளியான சுவிஸ்குமாரை இதுக்கு கொண்டு என்னென்று தப்பிக்க உதவிய வழக்கு நேற்று வவுனியால் மேல் நீதிமன்றம் இடம்பெற்றது.
ம்
இதன்போது சுவிஸ்குமாரை பணம் பெற்று தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் அப்போதைய வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் வரி ஜெயசிங்கவுக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டவுடன் 50,000 ரூபாய் குற்றப்பணம் ஆக ஓட மற்ற சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் ஸ்ரீகஜனுக்கும் 4 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் குறித்த நபர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதால் அவருக்கு நிரந்த பிணியானையும் வவுனியா மேல் நீதிமன்றம் பிறப்பிக்க.
ம் ம்
யாருக்கு பிணியானை
சுஷ்குமாருக்கு
அவர் போட்டாரே. அப்போ
அதை விட்டுருக்காங்களா என்ன?
என்னடா இது எல்லாம் 5 வருஷம் 5 வருஷம் காணும்.
என்ன அப்போ ம்
வன்முறை கும்பலினால் தனங்கிளப்பில் தாக்கப்பட்ட ஓய்வு பெற்ற அதிபர் மரணம். இதே நெப்ப தனங்கிளப்பு பகுதியில் வைத்து தாக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நாம்டாப்பா நீர்வரியை சேர்ந்த விசுவாசம் பேரே விசுவாசம் பாவம் என்ற ஓய்வு நிலை அதிபர் பூனேரி மத்திய கல்லூரி அதிபரும் உயிரிழந்த முன்னாள் அதிபரும் ஒரு ஓய்
நேற்றையும் சொன்னோ. ம் அதிபர் அவர் பைக்கில் போய் ரெண்டு அதிபர் மேலும் போயிருக்கிறாங்க.
கடந்த
அதிர்ச்சியில் இருக்கிறார் ஐயா.
கடந்த சனிக்கிழமை பூநகரி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளை தனங்கிளப்பு பகுதியில் நிறை போதையில் நின்ற வன்முறை கும்பல் அவர்களை வழிமறித்து மூர்க்கத்தனமாக தாக்கியது. இங்கே தனங்கிளப்பில் தாக்குதலுக்கு இலக்கானவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் சிகிச்சை பெற்று பெயர் இச்சம்பவத்துடன் தொடர்புடைய கொடியாமல் இவ தனங்கிளப்பு பூநகரி பிரின்சிபலை தெரிஞ்சு அவரோ கொண்டு வந்து
ம் அது பிரச்சனை என்ன என்ன ரோட்டில் போகிறோம் இல்லையா? அப்போ நாங்கள்
அப்போ என்ன சும்மா கும்பல அடிச்சவங்களோ
என்னத்துக்கு அடித்தாங்களோ தெரியல, ஒருக்கா பார்க்கணும் என்ன.
என்னடா ரோடு நிற்க எதுவும் கதை கட்டிருப்பேனா அதுவும் கோபம் வந்திருக்கும் என்ன உங்களுக்கு. தாலியடியில் கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் கைது. பாதாள உலகத்துக்கு முடிவு கட்டப்படும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு.
அதே மாதிரி இந்த பிரச்சனை போடுற ஆட்களுக்கும் ஒரு முடிவு கட்டி விட்டா
ஓ இந்த கும்பலுக்கு கொஞ்சம் பிரச்சனைடா. அப்போ ரோட்டு வழி என்னண்டா தம்பி தள்ளி நில்லுன்னு சொல்லுவோம் போய் மாடாது. என்ன விலத்தி நில்லண்டா நாங்கள் தான் விலத்தி போகணும். பத்தே காலை போய் ரோட்டுக்கு அங்கால போகலாம் ஒழிய ரோட்டில் நின்றாக்களை நாங்கள் விலத்தவும் சொல்லலாம். ஐயோ கடவுளே,
வெளியில் போகவே பயமாக இருக்கு முருகன்.
எல்லாம் பெற்றார் தான், பெற்றாருக்கு தான் இது சமர்ப்பணம். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு என்ன அதையும் சொல்லணும் என்ன இல்லையே பயமாடக்கிறாப்பா.
ம்
இது என்ன போதை மாத்திரையுடன் அது வேண்டாம், ஜாலியில் கைது தானே கைது என்னது.
ம்
இனி இவர் பாதாள உலகத்துக்கு முடிவு கட்டப்படும் என்று சொல்லிக்கிறார். என்ன கட்ட போகிறாரோ தெரிய பார்ப்போம் என்ன கட்டிடுவார்.
ம்
புதுக்கடை துப்பாக்கி பிரிவும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்.
ஐயோ.
நீங்களெல்லாம் விட்டு இருக்கிறீர்கள், நாங்களே நேரம் என்று கேட்கிறேன். சைத் கேட்கிறேன். நெடுந்தீவு மன்னாரில் 16 இந்திய மீனவர்கள் கைது. அது தொடரும் பிரச்சனை. எதிர்வரும் 27ஆம் தேதி வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கு விடுமுறை.
ம்
ஏன்
ஆ
சிவராத்திரி தினத்துக்கு மறுநாள் விடுமுறை வழங்கப்படும். நித்ரோல்றது. மின்சாரம் தாக்கியதில் கிளிநொச்சியில் ஒருவர் பலி. மின்சாரம் தாக்கியதில் 86 வயது முதியவர். ஏன் அதுக்கு கொண்ட கையை வச்சார் இவர்? ஐயோ கடவுளை. பொதுச் பிரிவுக்குட்பட்ட நெல் வயலுக்குள் வைக்கப்பட்ட மின்குழல் வயர் நெல் அறுவடை செய்த பின்பு வயலுக்கு வைக்கப்பட்ட நெருப்பின் மூலம் வயர் அறந்த நிலையில் அதை கவனியாமல் பேருந்து அப்படியே விட்டுருக்கணும். என்ன செம்மணி மனித புதைகுழி பார்வையிட்டார் நீதவான்.
இதுகளுக்கு வயலுக்கு போகல கொஞ்சம் பார்த்த போடிதாக கிடக்குது.
வயலுக்கு கரண்ட் உள்ள பாவிச்சா போகணும். ஜான வேலியெல்லாம் போடணும், அது மெயின் கரண்ட்லாம் கொடுக்கணும். அவையெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும், கவனணும். என்ன செய்கிறோம் எது செய்கிற முதல் நாள் செய்த மறந்து போய் அதுக்கு போய் காலை வைக்கிறது.
சரி எனக்கு முருகன் ஒரு நடத்தட்டுக்கு நாடகத்தை.
ஐயோ கடவுளே. ஓய்வு பெற்ற அதிபர் கொலை, ஆசிரியர் சங்கம் கண்டனம். கிளிநொச்சி பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த அதுக்கு என்ன ஆசிரியர்கள் கண்டனம்.
ம்
என்ன நடந்தேன்னு தெரியாங்கடாப்பா, ஏன்னு தெரியாங்கடாக்கு. தற்போதைய அதிபரும் ஓய்வு பெற்ற அதிபர் ஒருவரும் தற்போதைய அதிபர் என்றுதான் பேரை காரணம் இல்லை இருக்கா அறியணும் இருக்கா. வடமாகாண அதிபர்கள் சங்கம் வன்மையாக கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். சரியோ.
ம்
புதுக்கோட்டை படுகொலை, போலீஸ் அதிகாரி கைது. எல்லாம் போலீஸ் அதிகாரியும் இராணுவ அதிகாரிகளுமாக தான் கிடக்குது. என்ன ஒன்றும் பொது சனமாக தெரியல.
ம்
சர்வதேசமும் ரொம்ப ஏமாற்றுறது இன்றைய தான் தெரியும் அது. இப்போ இந்த காலம் கூட அதுதான் நடக்குது. பேருந்து பேருந்து என்ன காணாப்பட்ட ஆக்கப்பட்ட ஒரு உறவுகள் தீச்சட்டி ஏந்தி போராட, அது போராடலாம். ஆனால் அந்த இந்த சர்வதேசத்தை நம்புறன்ற எல்லாமே இல்லாமல் சும்மா ஒரு பொய்த்தனமான வேலி. என்னடா இலங்கையில் ஆட்சியாளர்கள் மாறினாலும் இனப்படுகொலைக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை என வடக்கு கிழக்கு வலிந்து காணப்பட்டோர் சங்க தலைவர் ஜோ கனகரஞ்சினி தெரிவித்துள்ளார். அதுதான் நடக்குது. என்ன யாழ் வருகிறார் கைத்தொழில்துறை அமைச்சர். இலங்கை இந்திய கூட்டு முயற்சியில் சம்பூரில் 120 மெகாவாட் சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைச்சரவை அனுமதி. அங்கேயும் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான பரிந்துரைகளுக்கு அனுமதி.
ம்
11 அமைச்சுக்களின் கீழுள்ள நிறுவனங்கள் மற்றும் 5 மாகாண சபைகளில் நிலவும் 4987 வெற்றிடங்களில் 2003 வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்கான பரிந்துரை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த பரிந்துரையை அமுல்படுத்துவதற்கான நேற்று முன்தினம் நடைபெற்ற அமைச்சரவையின் பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பட்டாரிகளுக்காக தான் வாய்ச்சொண்டிருக்கிறோம்.
ம்
அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயல்முறைக்கு மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளுநர் முகாமைத்துவத்துக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட அலுவலர் குழுவின் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கெதியாக கூப்பிட போகிறாங்க, கவனமாக இருந்து இப்போவே போட்டி பரீட்சைகளுக்கு படியுங்கோ. நான் என்னடா சந்திக்கிறாங்களே அப்படி தான் சொல்கிறேன், படிச்சோண்டு இருங்க, பேந்து படிக்க வலிக்க இந்த விளையாட்டு செய்தியும் வந்துட்டு. பந்து வீச்சாளருக்கான தரவரிசையில் தீஷன முதலிடம், பாகிஸ்தான் சொதப்பல், நியூசிலாந்து அசத்தல்.
ம் <laughs>
என்ன ராஜேந்திரத்தோட சேர்ந்துட்டாரே வலம்புரி ஆசிரியர்.
ம் இல்லை, மரண அறிவித்தல் போட்டுக்கிறாங்களா என்ன?
இவர் சாமி சாமி என்ன
முதல் ஹாஸ்பிட்டல் ஓனர் என்ன?
எனக்கு ஓ சாமியை தான் தெரியுது, இதில் ஃபோட்டோலாம் பார்க்க தெரியுது, இவர் நான் காண்றேன்.
ம்
வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து மோசடியில் ஈடுபடும் பெண். வெளிநாடுகளிலிருந்து வருவோரை இலக்கு வைத்து நன்கொடைகள் மருத்துவ உதவிகள் என கோரி வருவோர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு போலீசார் இதை நாங்கள் நீட்டுக்காக சொல்கிறோம். காசு கேட்குறாங்களுக்கு கொடுக்காதீங்க, கவனமாக இருங்கொண்டு என்ன இல்லை பிரச்சனைடாப்பா. வெளிநாட்டிலேருந்து வராங்களே இதை கேட்குதுண்டு கொடுத்து விட்டுடுறேன் என்ன.
ம்
மோசடி செய்த குற்றச்சாட்டில் வங்கி முகாமையாளர் மறியல். வெளிநாட்டில் வசிப்பவர் நிதியான வைப்பு பணத்தினை மோசடி செய்து அப்போ எங்கண்ட காசு எடுத்து அவங்க பேருந்து படிக்க கொடுத்துருவாங்களோடா வெளியில். சின்ன கரைச்சல், கவனமாக தான் இருக்கணும் என்ன.
ம்
பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக ராஜீவன் எம்பி, யாழ் மாவட்ட. விளங்கிச்சோ யாருக்கு?
அவருக்கு என்ன மாதிரி என்ன எங்கண்ட என்ன பேர் ஆக்சிடென்ட் ஆகினார்.
ஓ அவர் சுவன் தானே வீட்டை வந்துட்டார் இல்லையே என்ன.
ஆல்ரெடி கதையை காணல பார்க்கலாம்.
அதை போய் ஒரு கதையும் பாடப்போ வேறு ஒரு எம்பி அவரை பற்றி ஒரு கதை போடுறாங்களே இல்லை.
இளங்குமரர்,
ஓ இளங்குமரன் பாவம் தம்பி இளங்குமரன்.
இளங்குமரன் ஐயா என்ன? ம்
இவர் யாழ் மாவட்ட பிரதேச செயலக பிரிவுகளின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட பிரதேச செயலக பிரிவுகளின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவிக்கான நியமனத்தினை ஜனாதிபதி உத்தரவின் பேரில் இவருக்கு வழங்க வைக்கப்பட்டுள்ளது.
ம் ம்
சரியோ? நீ குழு.
ம்
இதன் பிரகாரம் யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை, தீவகம் தெற்கு வேலணை, நல்லூர், வலிகாமம் கிழக்கு கோப்பாய் ஆகிய பிரதேசங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். சரியான தடிமன் தடிமன் இல்லை இந்த பனி. தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரித்து விட்டதாக விமர்சிக்கின்றனர். வேட்பாளர் தெரிவு கூட்டத்தில் சுமந்திரன் தெரிவிப்பு. அப்படி நான் அந்த செய்யலை, நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னு சொல்கிறேன்.
யார்? சுமந்திரன் ஐயா.
சுமந்திரன் ஐயா.
பாடசாலை மாணவர்கள் மத்தியில் வாய்ப்புற்று நோய்க்கான அறிகுறிகள் வைத்தியர்கள் ஆனந்த ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார். ஏன் வாய்ப்புற்று நோய்க்குரிய ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதாக வாய்ப்புற்று நோய் அதிகாரி சொல்லியிருக்கிறார். என்னத்துக்கு கொண்டு எனக்குண்டா தெரியாதா? ஏனென்றால் அவர் மேலும் தெரிவிக்கையில் நாட்டில் நாளாந்தம் 3 முதல் 4 பேர் வரை வாய்ப்புற்று நோயால் பேப்பர் வாசிக்க வர அறிவது
ஏன் வருதுன்னு தெரியல என்ன?
அது எதால் வந்தது?
அது நாய்க்குடி வருது இல்லை, இந்த வாய்ப்புட்டுன்னு ஏன் வருதுன்னு தெரியல என்று.
நாய்க்குட்டி நாய்க்குட்டி வாய்ப்புற்று நோய் ஏன் வருதுன்னு தெரியுது. என்ன எல்லாம் வெத்திர அப்படின்னா தான் பெருமண்டாங்கள் பொய்யில வச்சிருந்தா தான் பெருமண்டாங்கள் பேருந்து பார்த்தா சும்மா வருது.
ம்.
மேலும் ஒவ்வொரு வருடமும் இலங்கை 2000 தொடக்கம் 3000 பேர் வாய்ப்புற்று நோயாளர்கள் கண்டு கவனம்.
Mouth cancer. நாங்கள்லாம் எவ்வளோ கொடுத்து வச்சாங்களே என்ன?
கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ஆ,
ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நன்றி சொல்லிடணும். படுக்கைக்கே நன்றி சொல்லணும், உடம்புக்கே நன்றி சொல்லணும்.
வருத்தங்கள் இல்லாமல் இருக்கிற பெரிய விஷயம் என்ன?
ஓ, அமெரிக்க தூதுவர் கடற்படை தளபதி சந்திப்பு. சரி, சுகாதார பணியாளர்களின் கொடுப்பனவுகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை. ஏண்டா நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியம் தெரிவிச்சிருக்கு. அனைத்து அரசு நிறுவனங்களிலும் விசேட பிரிவு பயனுள்ள பொது சேவைகளை உறுதி செய்வதற்காக அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உள்ளக அலுவலர்கள் பிரிவு ஒன்றை நிறுவுவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. எல்லாம் வில்லங்கங்களெல்லாம் போடப்படுது வேறு இருக்க போயிடும் எல்லாம் என்ன வேலைகளெல்லாம் வினைத்திறன் ஒரு வேலையாக அமைய போகுது.
ம்
சரியோ, விரும்பியோ விரும்பாமலோ தண்டை வாழ்லே அது மாறும். தேர்தலை நடத்தாவிட்டால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டி ஏற்படும்.
ம் ம்.
இது இங்கே இல்லையா வெளிநாடு. உக்ரைன் ஜனாதிபதி எச்சரிக்கை ட்ரம்ப் அந்த பகுதி அவர் இருக்கிறார். தேர்தலை நடத்தாவிட்டால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டி ஏற்படும்.
செலன்ஸ்கி இப்படி கொடுத்து விட்டார் கட்டத்தை.
அது ஓ ஓ ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார்.
கனகாலமாக இருக்கிறார் என்ன ஜனாதிபதி அவர்?
சரி வராது.
ஆ,
ஏன் அப்படி? இவர் சொல்லலாமோ நாட்டை விட்டு வெளியேற வேண்டி ஏற்படும் என்று நம்பிட்டுறேன்.
இல்லை, ஆனால் அவர் சொந்த வழக்கு ஆயுதமெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். யார்
உங்களே சிலோட சொல்லுவாரோ இந்த பேப்பர் வாசிக்க வேண்டியெல்லாம் தெரியும் தானே என்ன நடக்கும் இங்கே போக வேண்டிய.
அப்படி சொன்னால் நல்லா இருக்கும்.
ட்ரம்ப் சொல்லி விட்றாரு என்ன, நாங்கள் பாதிக்க விட அமெரிக்கா போடலாம்.
அமெரிக்கா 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 கூப்பிடாலும் ஒருக்கா வந்துட்டு போவோம். ஆனால் நாட்டை விட்டு வர மாட்டோம்.
தவறான உலகத்தில் வாழ்கின்ற ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி ஜாடன். இவ என்ன நடக்குடாப்பா. சூடானின் உள்நாட்டு போர் தீவிரம், இராணுவ தாக்குதல் 200 பேர் உயிரிழப்பு, நடுவானில் மோதிய சிறிய ரக வாகன விமானங்கள் இருவர் உயிரிழப்பு. அமெரிக்கா என்ன நடா இது, என்னடா செய்வினியே இந்த மேலே விமானங்களுக்கு ஒற்றை விமானம் ஆடு முந்தி இந்த கேஸு குக்குர் அடிச்சுது
கனகாலமாக ஓடுது தானே, என்ன நடக்குதுன்னு தெரியல.
இல்லை, கேஸு குக்குர் அடிச்ச மாதிரி தானே இப்போ விமானம் எல்லாம் படிக்குது பட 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 வேறு பயமாடக்கு.
பயமாக கிடையாது. நாங்கள் எப்போ இந்தியா போன மட்டும் வலிக்கிட்டோங்க.
இந்தியா நான் எப்போ வலிக்கிட்டேன் ஓ மண்டன் வேண்டாம் போவாம ஓ மணி புதுசரி வேறா நான் கப்பெல்லாம் போகிறேன். இந்தியாவில் பாரதஜதி இந்தியாவுக்கான நிதி உதவியை நிறுத்தியது அமெரிக்கா.
ஆ.
ஏன் இந்தியாவுக்கு வேணுமா மகாஜி? தேவையில்லை அவங்களுக்கு எங்கே இவற்றை.
ம்.
இந்தியாவில் டெஸ்ட்ரா தொழிற்சாலை அமைப்பது நியாயமற்ற ட்ரம்ப்.
ட்ரம்ப் ஒன்று கும்பிட்றாருல்ல.
என்ன பிளானில் வந்திருக்கிறார்?
ஆ.
அமெரிக்கா துறைக்க வந்திருக்கிறோம் இல்லை அமெரிக்கா வளர்க்க வந்திருக்கிறோம்? ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு. எல்லாத்தையும் நீ பாடுறாரு. கொசுவை பிடித்தால் சன்மானம்.
பிலிப்பைன்ஸில் வினோத அறிவிப்பு. டேய், பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வரும் நிலையில் கொசுவை உயிருடனோ அல்லது கொன்றோ தந்தால் சன்மானம் வழங்கப்படும். எப்படி விளையாட்டு
அப்போ எல்லாரும் அலர்ட் ஆகிட்டு இல்லை கொஞ்சம் இதுதான் நுழம்பு தான் அடிச்சு கொண்டு இருப்பாங்க.
அடிச்சொண்டு இருக்க போகிறாங்க எல்லாரும். நல்ல ஒரு விஷயம்தான். எங்களை நாட்டையும் இப்படி தான் நடக்குது. கடுகதி ரயில் மோதி 5 யானைகள் பலியாம் தெரியுமா? மட்டக்களப்பு 5 யானை அடிச்சு அவ்வளோ வேகமாக வந்திருக்குமே. என்னது ரோட்டில் நின்றுக்க பிரேக் பிடிக்கல? அதோ பிரேக் பிடிச்சா
திடீர்னு தெரியும் தானே, சில நேரம் க்ரோஸ் பண்ணியிருக்கும் யானைகள்,
அதான் பிடிச்சா பிரேக் பிடிச்சா இல்லைன்னு சரி. என்ன பறவைகளை பார்வையிட மன்னவரும் பார்வையாளர்கள்.
டக்குன்னு பிடிக்கவே இல்லாது.
இப்போ அந்த வெறும் இந்த பண்ணை இருக்குல்லோ, இந்த பண்ணை தாண்டி வேலெண்ணை தாண்டி போய் அந்த கடல் அதுக்கு எல்லாம் மாறுறது முந்தி வடிவாக இருக்கும் பறவைகள்.
அதெல்லாம் பாருங்க பருவ பயிற்சிக்காக.
ஒருக்கா போய் பார்க்கணும், வடிவாக இருக்கும்.
ம்
வீடொன்றுக்குள் புகுந்து தாக்குதல், 3 படுகாயம், வத்திராயனில் சம்பவம். வடமராட்சி கிழக்கு வத்திராயனில் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவத்தின் போது 3 படுகாயம் அடைந்தார். வெளிநாட்டிலிருந்து வருகிற அந்த நபர் ஒருவர் வவுனியா பகுதியிலிருந்து காரில் ஆட்களை ஏற்றி வந்து வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி. என்னடா இது என்ன நுழம்பு அடிக்கிறா பார்த்து தலையை சொரிஞ்சாலும் பேசினவங்கிற உறவுகள் அது கடிக்குது, என்ன செய்கிறது? அண்டையை கேட்டு இந்த தலையில மூக்கூட சொறியாதேங்க, அது நுழம்பு அடிக்குது உறவு, நான் என்ன செய்கிறது?
அதுக்கான செட் பண்ணுவோம், ஸ்டூடியோலாம் செட் பண்ணுவோம் பாரம். ம்
நந்திக்கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 6 கைது, 2 பிணையில் விடுவிப்பு. நந்திக்கடல் தெரியும் வட்டுவால். கனியமக மணல் அகழ்வுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது ஜெகதீஸ்வரன் எம்பி.
ம்
திருவாசா முற்றுவது பிரதோஷ பூசையும். சரி, தலைமன்னாரில் இது இந்திய மீனவர்கள் கைது. எல்லாம் கலர் கலராக தான் கிடக்கு. இப்போ நீதிமன்றம் இடம்பெற்ற படுகொலை பாரதூரமானது.
ப்ரோ
உடனடியாக விசாரணைகள் மேற்கொண்டு தீர்வை வழங்கும் பொறுப்பை அரசு ஏற்கும். நீதி அமைச்சர் சான ஹர்சன நாணயக்காரர்.
இது தனித்தனியாக இருக்கா எல்லாத்தையும் தொகுத்து போட்டு எல்லாத்துலேயும் வர பேப்பரில் என்ன பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனை நான் நேற்று சொன்னேன் உங்களுக்கு.
அவங்க
அது என்ன யார் என்ன விளக்கம் ஒன்று இருக்கா வாட்சி பார்க்கணும் பார்ப்போம்.
இது என்ன சொல்லுவாப்போம்? ஆனால் உடனே பிடிச்சிட்டாங்களே மற்ற அரசாங்கங்களை விட அதுலேயே ஒரு முன் ஒரு நடவடிக்கை அதுக்குள்ளே தொடர்த்தி பிடிச்சிட்டாங்களே.
ஓ ஒரு பயமும் இல்லாமல் பிடிச்சிட்டாங்க.
எங்கே புத்தளங்கான தப்பி போனவனை பிடிச்சிருக்கிறானுங்கன்னா சும்மாவே இப்படி தான் நெடுக இருக்கிறதா. பொரிசு துணமாக தான் இருக்கும், பிடிக்காதேண்டா பிடிக்காதா தானே, அப்படித்தானே.
அலர்ட்டாக தான் இருக்குது, பிடிக்கல.
இப்போ பிடிக்கண்டா பிடிக்கும்.
அப்படித்தான்
அவங்களே நேர
அவங்க சும்மா சாதாரண நாட்கள் இல்லை.
அவங்க இலங்கை போய் சும்மாக்கள் இல்லை.
நாங்கள் ஒரு ஆள் என்ன செய்து போட்டு ஓடுறோன்னா பட்ட பகலில் பிடிக்காம வாய்வாதுன்றதே லூஸா.
லூஸ் அவங்க பேந்ததுக்கு அவங்க இருப்பார். அவங்க பிடிச்சிருவாங்க, பிடிக்காது என்று சொன்னால் நான் நேர்றது. மாணவர்களை தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் ஏற்றி செல்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர்.
நான் நினைக்கிறேன் முருகன், இது பெரிய பிரச்சனை தான்.
இது நாங்கள் இந்த இது துவங்கின காலத்துலேருந்து நாங்கள் இதை சொல்லி கொண்டு வரோம். இந்த புள்ளிகளை பச்சிளம் குழந்தைகளை அவைக்கு உயிரில்லை ஒன்றெல்லாம் கேட்டுறாங்க இல்லையே. பெற்றார் இது வரைக்கும் கவனிப்பாரில் ஓடி கொண்டு தான் போயினோம். ஏதோ அதுகளுக்கு அதுகள் விழுந்தால் ஒன்றும் நடக்காது, தாங்க விழுந்தால் தான் உயிர் போகணும். தாங்கள் மட்டும் கவசத்தை போட்டு வடிவா வச்சு கொண்டு போயினோம். ஐயோ கடவுள்,
ஹெல்மெட் இல்லாடல் நான் சொன்னேன்ல, இந்த
அட்டிக்கொண்டு ஒரு 30,000 40,000 பிள்ளைகளுக்கு.
ஏசியன் மோட்டார்ஸ் சொல்லி இங்கே டவுனுக்குள்ளே இருக்குது சரியா? அது போய் நான் ஒரு சின்ன ஒரு விளம்பரம் ஒன்று செய்யத்தான் போனோம். நல்ல ஹெல்மெட்டுகள் இருக்குது.
போய் வேண்டி போடுங்க.
அதுதானே சின்ன பிள்ளைகளுக்கு போடுவாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் கணக்கு உப்பான சின்ன பிள்ளைகளுக்கு வடிவாக கொடுத்து கொடுக்குறாங்க வடிவா.
நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. டவுன் ஸ்டான்லி ரோட்டில், ஸ்டான்லி கஸ்தூரியா ரோடு, அது ஸ்டான்லி ரோடு என்னது?
என்ன தெரியும் இதில்? ஓ கஸ்தூரி ஸ்டாண்டர்ட் ஒன்றாங்கடா.
ஓ, ஸ்டான்லி ரோடு.
பொருத்தமற்ற சொற்பிரயோகம் மன்னிப்பு கோரினார் அமைச்சர் நலிந்த ஜெயசிதிலக. கொலையாளியை ஏற்றிச் சென்ற வாகன சாரதி கைது. நீதிமன்றத்திலும் படுகொலை கொலையாளியை ஏற்றிச் சென்ற வாகன சாரதியும் கைதாச்சு. அந்த பெண்ணை தான் இப்போ தேடி தெரியும் தெரியும். அவள் தான் இப்போ அவருக்கும் செவ்வந்தி.
எங்க தமிழாள்?
சிங்களாக்களுக்கும் செவ்வந்தி இருக்குது தானே பேர்.
ஆ,
செவ்வந்தி பூவே பொண்ணு நிலா வேண்டி போட்டு பூ தேடு.
நான் நினைக்கிறேன் இவங்க ஓடண்டு ஓடி போய் டக்குனால இறங்கி இறங்கி போட திரும்பி போயிருக்காங்க போல.
ஓ இங்கே பேர் பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார இணை அமைச்சர் சுனில் வட்டகல தனது ஓட்டுநரை பூர்வா கழுதை என்று அழைத்தமை குறித்து அமைச்சர் நலிந்த ஜெயசதீசன் நேற்று வருத்தம் தெரிவித்தார்.
காப்பா. ம்
மன்னிப்பு கோரிக்கிறார். உறுத்தலா கழுதை என்று சொல்லி போட்டேன். சரி, நல்ல விஷயம் என்ன அப்படியும் ஒரு நல்ல விஷயம்.
ம்
நல்லவர்களும் இருக்கிறார்கள் நாட்டில். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அந்த ஒன்றும் நடக்கிறது. இது என்னப்பா நடந்த ஒரு கொலை நடந்தது, அதை தான் நாங்கள் பிடிச்சிட்டோம். அதை பற்றி அரட்டி ஒன்று நிற்கிறீர்கள்.
அதுக்கு சொல்லிட்டாங்க நாட்டு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்.
பாதுகாப்பு எல்லாம் அச்சுறுத்தல். சட்டத்தின் ஆட்சியை பலவீனப்படுத்தி விட்டு தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி உள்ளோம் என்று குறிப்பிடுவது பயனற்றது.
ம்
அனுராதா சொல்லிக்கிறான்.
ம்
சங்கடம் எல்லாம் சரி. பேப்பர் முடிஞ்சுது, செய்திகளை முடிஞ்சுது.
ம்
நாங்கள் இத்துடன் நிறைய பெற்று விடைபெற்று கொண்டு நாங்கள் ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.